ஒரு தூரத்து தேசத்தில் மகாராஜா ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் ஏழை மக்களுக்கு எப்போதுமே உதவிகள் செய்து கொண்டே இருப்பார். அவருடைய ராஜ்யத்தில் ஏழை விவசாயி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருடைய மகளுக்கும் திருமண வயது எட்டியது. அந்த விவசாயியிடம் பணம் இல்லை. மகாராஜாவை சந்திக்க செல்லும் வழியில் அவர் மிகவும் களைப்படைந்தார். மிகவும் பசியாகவும் இருந்தது. சப்பாத்தியை எடுத்து சாப்பிட உட்கார்ந்த போது ஒரு நாய்க்குட்டி இவர் முன் வந்து வாலாட்டிக் கொண்டே இருந்தது. இரக்க குணமுடைய அவர் அந்த சப்பாத்தியை அந்த நாய்க்குட்டிக்கு சாப்பிடக் கொடுத்தார். மீண்டும் தனது பயணத்தை தொடங்கினார். அவர் மகாராஜாவிடம் சென்று, நான் ஒரு ஏழை விவசாயி, என்னுடைய மகளின் திருமணத்திற்காக என்னிடம் எந்த பணமும் இல்லை, எனவே எனக்கு தாங்கள் தான் உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டினார். உடனே மகாராஜா, சரி, நீ உன் வாழ்நாளில் மற்றவருக்கு செய்த உதவிகளை பற்றி என்னிடம் கூறு என்றார். நான் வரும் வழியில் ஒரு நாய்க்குட்டி பசியாக இருந்தது. நான் வைத்திருந்த உணவை அதற்கு கொடுத்தேன் என்று கூறினார். மகாராஜா அந்த விவசாயியின் செயலை பாராட்டி, மிகவும் நல்லது, நீ பசியாக இருந்த போதும் அந்த நாய்க்குட்டிக்கு உணவளித்துள்ளாய், இது மிகவும் பெரிய செயல் என்று கூறி அந்த விவசாயியின் மகளின் திருமணத்தை அவரே நடத்தி வைத்தார். நாமும் நமது தியாகத்தால் நற்செயல்களால் மற்றவர்களை மகிழ்வித்து வாழும் போது நன்மைகளால் நிரப்பப்படுவோம் என்பதை உணர்ந்து கொண்டு நன்மைகள் செய்து நல்லவர்களாய் வாழ்வோம்.